ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. ஆம்பூர் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஆஃப் கேஜி இந்த மாதிரி மட்டன் பீஸ் வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மட்டன் பீஸ் வந்து ஓப்பனாக வேகடிக்க போகிறோம். அதுக்கு பானலில் ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் பீஸை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 20 மினிட்ஸ் வந்து வேக விடுங்க. ஓப்பன் பிளேஸில் வேக விடுங்க. மட்டன் பீஸ் வந்து இந்த அளவுக்கு வேகடிக்கும் போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வந்து குக்கரில் செய்யும்போது அந்த டேஸ்ட் வராதுங்க. இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ் நம்ம வேகடிக்கும் போது அந்த சாரம் வந்து இறங்கி நம்மளுக்கு தேவையான பிரியாணி டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி வேகடிக்கிறோம். நான் வந்து 4 மெம்பர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி செஞ்சுருக்கேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 100 மில்லி வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீ வந்து 1/4 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். அதிகமாக வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் வந்து சூடேறணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் வந்து ஒரு 5 ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வந்து நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் வாசனை வந்து அருமையாக இருக்கும். சின்ன சின்ன பட்டை வந்து நான் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கேங்க. சுக்கு வந்து 2 ஆட் பண்ணியிருக்கேங்க. சுக்கு வந்து வாசனையாக இருக்குங்க. ஜீரண கோளாறு வந்து சரி பண்ணுங்க. அதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ லவங்கப்பூ வந்து ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முழு முந்திரி வந்து ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி போடுவது வந்து எதுக்கு போடுறோம்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் முந்திரி வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 ஆட் பண்ணியிருக்குங்க. இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்குங்க. மீடியம் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கீரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் வந்து மீடியம் சைஸ் வந்து 2 வந்து கட் பண்ணி நீட் நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கு மட்டன் பீஸுங்க. இப்போ வந்து இந்த ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதாவது அந்த ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அதாவது ஆனியன் சீக்கிரமாக கலர் திரும்புறதுக்காக நான் வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க ஒரு கைப்பிடி. இப்போ கல்லுப்பு வந்து நம்ம ஏன் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆனியன் வந்து சீக்கிரமாக வதங்கிரும், அந்த ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அதுக்காக நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பழுத்த பழம் ஒரு 5 வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்கணுங்க. நல்லா அந்த தக்காளியுடைய கன்சிஸ்டன்சி வந்து வெளியே வரணுங்க. அந்தளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். தக்காளியும் ஸ்பைசஸும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகணுங்க. அதாவது கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆம்பூர் மட்டன் பிரியாணி செய்வதற்கான ஸ்பைசஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. அதுக்காக நம்ம வந்து ஸ்பைசஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வானல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை வந்து ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. லவங்கம் வந்து ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு 5 ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சோம்பு வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா தீயக்கூடாதுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஆற விடுங்க. வறுத்து ஆற விடுங்க. எந்த அளவுக்கு இந்த ஸ்பைசஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்குங்க. தீயை விடாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஆற விட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நெய்ஸாகவும் இல்லாமல் கரெக்டான மீடியம் இதில் அரைச்சி எடுத்துக்கோங்க விழுதை. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா இஞ்சி பூண்டு வாசனை வராத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணும்போது தீய ஆரம்பிச்சிருங்க கீழே. அது மாதிரி விடாதீங்க, நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸாவது அந்த வாசனை வந்து போகுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுற்றியும் நல்லா நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சுங்க. அப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது வந்து, அதாவது ஸ்பைசஸ் விழுது, இது வந்து தாங்க வாசனையே இருக்குங்க. அதை வந்து 2 ஸ்பூன் நான் பெரிய ஸ்பூனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருந்த ஸ்பைசஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ் கொத்தமல்லி வந்து கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. புதினாவோட கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. அதனால் நான் முன்னாடியே வந்து உங்களுக்கு சேர்த்து காமிச்சிருக்கேன். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா ஃப்ரை ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சேர்த்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேக வைத்த மட்டனை வந்து ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லா இந்த ஸ்பைசஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த மட்டன் பீஸ் வந்து நல்லா கிரேவி வந்து இறங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே போதுமான காரத்தை வந்து தருங்க. ஏன்னா ஸ்பைசஸ் வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணுங்க. இப்போ வந்து மசாலா வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இதுதான் இதனுடைய மெத்தடுங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டான வருங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கெட்டி தயிர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டம்ளர் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இன்னும் ப்ளஸ் வந்து புளிப்புத்தன்மை வந்து கொடுக்குங்க பிரியாணிக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாங்க. ஆனால் நான் அதில் செய்யலைங்க. இப்போ வந்து நான் பிரியாணி அரிசியில் தான் செஞ்சுருக்கேங்க. இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துருக்கேன் ரைஸு. இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு கழுவி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸை வந்து ரொம்ப அரிசியை வந்து ரொம்ப நேரம் ஊற விடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 மினிட்ஸ் வந்து ஊற விட்டு அதை கழுவிட்டு வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க இதில். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து உடையாமல் உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, மட்டன் தண்ணி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மட்டன் தண்ணியை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் அல்டிமேட்டாக இருக்குங்க மட்டன் பிரியாணிக்கு. இப்போது வந்து ரைஸுக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து 2 டம்ளர் ரைஸுக்கு நான் வந்து 2 டம்ளர் தண்ணி தாங்க ஆட் பண்ணுறேன். ஏன்னா மட்டன் தண்ணி வந்து ஒரு டம்ளர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ரைஸுக்கு தேவையான தண்ணி வந்து நான் 2 டம்ளர் தண்ணி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதாவது ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணணும். ஆனால் நான் ஒரே டம்ளர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே ஒரு டைம் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க கல் உப்பு. நெக்ஸ்ட்டு நல்லா நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த ரைஸும் இந்த சாரமும் கரெக்டான மேலே வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக தண்ணியெல்லாம் சுருண்டு இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு பாருங்கள், பிரியாணி ஸ்டேஜ். இதுதாங்க கரெக்டான பிரியாணி பக்குவங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து விசில் போட்டு 1 விசில் தாங்க விட போகிறோம். ப்ரெஷர் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். 1 விசில் விட்டு ப்ரெஷர் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். சூப்பரான நம்மளுடைய ஆம்பூர் மட்டன் பிரியாணி வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு தேவையான மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஆம்பூர் மட்டன் பிரியாணி ஸ்பைசஸ் வாசனை கம்மியாகவும் அதிகமாகவும் இல்லாமல் மீடியமான வாசனையில் டேஸ்ட்டான சுவையில் நான் உங்களுக்கு வந்து ஆம்பூர் மட்டன் பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஆம்பூர் மட்டன் பிரியாணி வந்து தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர்.